வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான், அவல் உப்புமா. அதுவும் செகப்பு அவல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்குங்க. கூடவே ஒரு சின்ன தக்காளி, அரை தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து செகப்பு அவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு அப்படியே புழிஞ்சி அது கூட சேர்க்க வேண்டியதுதான். ரொம்ப வதங்கணும் கிடையாது, கண்ணாடி பதம் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவல் நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, சுவையான அவல் உப்புமா ரெடி. வெய்ய காலத்தில் ரொம்ப நேரம் நம்ம அடுப்புகிட்ட நிற்க தேவையில்ல, 10 நிமிஷம் போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.